மகிழ்த்தது வெண்ணிலா. அந்த நிலா எப்படி இருக்குதா, இவ நம்பி சுவாமியை பார்த்து சிரிச்சுதான் அந்த நிலா, அது அழகா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்றாங்க. ஆம், அடுத்தது ஆம், இப்ப பெண்ணை பத்தி இப்படி சொல்லிட்டாரு நம்ம தெய்வ சேக்கிழார் பெருமான். நமக்கு ஒரு வருத்தம் இருக்கும், அப்படி சொல்றவர் இல்லையே, ஏன் அப்படி சொன்னாருன்னா அதை குலமகளிரை படுத்து அடுத்து சொல்றாரு. அந்த பெண்கள், நம்ம குலமகளிர் என்ன பண்ணுவாங்க, யாராவது ஒரு, ஒரு பஸ்ல போறோம்னு வச்சுக்கோங்களேன், யாராவது இடிச்சு பிடிச்சிட்டு இருந்தா எப்படா இறங்கி போவோம், நம்ம அருவருப்பு இருக்கும் நம்மளோட மனசுல அந்த மாதிரி. ஆனா இதே வந்து அவங்களோட வரன், தங்களோட கணவனார் தன்னோட காதலனார் தீண்டும் போது அவங்க மலர்றாங்க. அந்த மாதிரி பகல் வெளிச்சத்துலதான் வந்து இந்த கைரவன் சொல்லக்கூடிய குமுதம் அல்லியெல்லாம் என்ன பண்ணுதுன்னா வெளிச்சத்துலதான் மலருது.
மலர்.
நிலா வெளிச்சத்தை விட அதிக வெளிச்சம் எங்க இருக்கு? சூரியன் வெளிச்சத்துல தான். ஆனா சூரியன் வெளிச்சத்துல என்ன பண்ணுது, அது குவிஞ்சுதான் இருக்குது. ஆனா கொஞ்சம் வெளிச்சமா இருந்தாலும் நிலா வந்த அப்புறம் தான் மலருது. அது எப்படி இருக்குதுன்னா குலமகளிர் மாதிரி எவ்வளவுதான் நான் பெரிய வ-, வ-, வாய் வசதி அழகு எது இருந்தாலும் அடுத்தவர்கள் மேல மனது செல்லாத குலமகளிர் தன் கணவன் தீண்டும் போதுதான் எப்படி மலர்றாங்களோ அதே மாதிரி நிறைய வெளிச்சம் இருக்கக்கூடிய பகல்ல மலராத அந்த குமுதம் அல்லி போன்ற ப-, இது கொஞ்சம் வெளிச்சம் இருந்தாலும் அந்த நிலாவில தான் தன் கணவனை போல அப்படிதான் மலருதுன்னு அந்த குல மாதர்களை வந்து அவ்வளோ அழகா பெருமையா இ-, இவ்வளோ மாதர்களை வந்து பெருமைப்படுத்தினவர்கள் யாருன்னு தெரியல.
மலர்கள். நேர்ந்து
அதுவும் நிலாவை பாடாதவங்க, நம்ம பொதுவா சொல்லுவாங்க நிலாவை பாடாதவங்க கவிஞ கவிஞனும் அல்ல, நிலாவை பாடாத கவிஞனும் இல்லை.
ஆ.
நீங்க இந்த இதுல யூடியூப்ல தட்டி போட்டீங்கன்னா ஒரு ம-, அறுநூறு எழுநூறு பாட்டு வரும் நிலா பாட்டு மட்டுமே.
ஆமா.
ஆஹ் அந்த மாதிரி நிலாவை பாடாதவனும் கவிஞன் இல்லை, நிலாவை பாடாத கவிஞனும் இல்லைன்னு ஒரு சொல் வழக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிலாவை சொல்றாங்க. அடுத்தது, அஹ், இன்னும் நிலாவை சொல்ல போறாங்க. தோற்று மண் உயிர்களுக்கெல்லாம் தூய்மையை சாற்றும் இன்பமும் தன்மையும் தந்து போய் ஆற்ற அண்டமெல்லாம் பறந்து அண்ணல் வெண் நீற்றின் பேரொளி போன்றது நிலா. இப்ப இந்த நிலா வருதான் எப்படி இருக்குன்னா மூன்று விஷயம் இருக்குது நிலாவில். என்னென்ன இருக்கு? குளிர்ச்சி இருக்கு. என்னதான் இருந்தாலும் நீங்க ஒரு, ஒரு, ஒரு பதினோரு மணி வாக்குல அப்படியே அமைதியா இருக்க நேரத்துல அந்த நிலாவுல இருந்து பாருங்க, நல்ல ஒரு குளிர்ச்சி, மனம் அமைதி பெறும், இன்பம் கொடுக்கும். அப்ப இன்பம் கொடுக்குது, குளிர்ச்சி கொடுக்குது, அதுக்கப்புறம் ஒளியை கொடுக்குது.
ஒளி. ஆ.
அப்ப இது மூன்றும் நிலா கொடுக்குது. நம்மளோட திருநீர் என்ன கொடுக்குது? பூசணா குளிர்ச்சியை கொடுக்குது, இன்பத்தை கொடுக்குது, அதுக்கப்புறம் ஒளியை கொடுக்குது. பூசும் நீர் போல் உள்ளும் புனை ஆயிரம் பார்க்கடல் போல்வதுன்னு படிச்சோம்.
நீரொளி.
இப்ப திருநீற்று ஒளியிலால சீர்காழியிலாம் வந்து பகலே எது இரவு எதுன்னு தெரியாதான். எந்த நேரமும் புகையை வச்சு வேள்வி பண்ணிக்கிட்டே இருக்கத்தால இரவு மாதிரி இருக்குதான், எந்த நேரமும் திருநீர் பூசிட்டே இருக்கத்தால இரவு வெளி ஒளி, அஹ், பகல் மாதிரி இருக்கத்தால இந்த நிஜ பகல் எது நிஜ இரவு எதுனே தெரியாது அப்படின்னு சொல்லுவார்.
ஆமா. அந்த புகம். ஆமா. ஆமா. சீர்காழி.
அந்த மாதிரி இரவு பகல் தெரியாத ஊர். இதே வந்து முருகநாயனார் திருப்புகழூருக்கும் இதை சொல்லுவாங்க. அங்கேயும் வந்து அந்தணர்கள் நிறைய இருக்கு. அப்போ அந்த ஆ, ஆ, சீர்காழிக்கும் புகழூருக்கும் ரெண்டுத்துக்கும் சொல்றாங்க.
சீர்காழிக்கும் அதே தான். ஆமாங்க.
அப்போ என்ன சொல்லுதான், இது வந்து மூன்று, அ, எப்படி நிலா வந்து மூன்று விஷயங்களை தர மாதிரி சுவாமியோட திருமேனியில இருக்கக்கூடிய அண்ணல் வெண்ணீற்றின் பேர் ஒளி, அதாவது அண்ணல் வெண்ணீற்றின் பேர் ஒளி. ஏன்னா சுவாமியே தக தகன்னு செக்கச்சிவன்னு இருப்பாரு, அவர் மேல அந்த திருநீர் இருக்கும்போது அப்ப அதையும் தாண்டி இருக்குதுனாக்கா அப்போ சுவாமியோட இந்த பேர் ஒளி எல்லா இடங்களையும் இருக்கக்கூடிய அந்த நீண்ட ஒளி போல நிலா வந்துடுச்சு. அப்போ அந்த பறவைகள்லாம் போகும். காலையில பாத்தீங்கன்னா அந்த நம்ம இப்ப மரத்து பக்கம் தான் கசமச கசமசன்னு ச-, கத்தி தீந்துரும். திருப்பி சாயந்தரம் அந்த மாதிரி வந்து என்னதான் கதை பேசுமோ தெரியாது, கச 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 கசன்னு பேசி கொஞ்ச நேரம் ஒரு எட்டு மணி ஆனா அமைதியா ஆயிடும். அந்த மாதிரி பேச்சு வார்த்தைலாம் முடிஞ்சு அமைதியாயிடுச்சாம். அதான் வாவி புல்வொலி மாறி. அப்ப அந்த, அந்த, அந்த பறவைகள் சத்தம் கூட இல்லாத ஒரு அமைதியான நேரம். மாலையில் நாவலூரரும் நங்கை பறவையாம் பறவை பாவை தந்த படர் பெரும் காதலும். இது என்ன படர்ந்துகிட்டே போதான். இந்த இதுல சொல்லுவாங்க, அஹ், ஏதாவது சின்னதா ஒரு படர் தாமரைன்னு சொல்லுவாங்க, வந்ததுன்னா அது உடம்பு ஃபுல்லா படர்ந்துகிட்டே போகும்.
பரவிடும்.
அந்த மாதிரி அம்மையார் ஒரு சொட்டு காதலை கொடுத்துட்டு போய் அந்த காதல் வளர்ந்துகிட்டே போயிட்டே இருக்குதான் நம்பிசாமியோட மனசுல.
இது அப்படியே போகுது, வளர்ந்து.
இப்ப யார் யார் இருக்கிறா, நம்பிசாமி இருக்கிறாங்களா, அம்மா தந்த காதல் ரெண்டு பேருமா இருக்கிறாங்களா அம்மா. அதான் சொல்றாரு, நாவலூரரும் நங்கை பறவையாம் பாவை தந்த படர் பெரும் கா-, படர்ந்து இருக்கக்கூடிய காதலும் ஆவி சூழ்ந்த தனிமை, தனியா தான் இருக்காரு, ஆனா அவரும் அவரோட காதலுமா ரெண்டு பேரும் தனியா தான் இருக்கிறாங்களாம். அப்ப வந்து என்ன பண்ணுதுனாக்கா அந்த, உம், நெ-, தன் திருக்கண் எரிதழலில் பட்டு வெந்த காமன் வெளியே உருச்செய்து வந்து என் முன்னின்று வாளி தொடுப்பதே இந்தியார் அருள் இவ்வண்ணமோ அப்படின்னு சொல்றாரு. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, த-, சுவாமியோட அருள் இருந்தாதான் இது நடக்கும். அப்போ சுவாமியோட அருளை தாண்டி ஏதாவது நம்மளுக்கு, நம்மளுக்கெல்லாம் ஒரு துன்பம் வராது, நம்மளுக்கெல்லாம் சுவாமியோட திருவருள் இருக்கு. அப்போ அவர் அருள் தா-, தாண்டி எதுவும் வராதுன்னு சொல்றோம். வந்ததுன்னா அப்ப அருள் இல்லையோ, சுவாமியோட அருள் இவ்வண்ணந்தானோ அப்படின்னு நினைப்போம்ல. அது மாதிரி இந்த காமன் என்ன பண்ணானா, முன்னாடி சுவாமியோட நெற்றிக்கண்ணில் பட்டு எரிஞ்சிட்டான். இப்ப சுவாமி என்ன பண்ணிட்டாராம், அந்த காமனை எழுப்பி விட்டு நீ போய் நம்பி சாமிக்கு வந்து துன்பத்தை கொடுன்னு சொல்லிட்டாரோ, நம்மளோட சாமியோட அருள் குறைஞ்சிடுச்சோ, இப்படிதான் இருக்குதோ அப்படின்னு நினைச்சு கவலைப்படுற. தன் திருக்கண் எரிதழலில் பட்டு வெந்த காமன் வெளியே உரு செய்து, சாமியை உருவா இல்லாத பண்ணிட்டார். இப்ப உரு செய்து கொடுத்து வந்து என் முன்னா முன்னாடி நின்னது மட்டும் இல்லாத என்ன பண்றான், அம்பு வேற போட்டுட்டே இருக்கானாம். என்ன சுவாமியோட திருவருள் இவ்வளவுதானா, நம்மளை கஷ்டப்பட விட்டுட்டாரு அப்படின்னு இருக்கிறார். அடுத்து என்ன பண்ணுது, இந்த நிலா வந்து அவருக்கு வந்து ஒரு இன்பத்தை தரும்னு இப்பதான் நம்ம சொன்னோம். அது பொதுவான இன்பம். ஆனா நிலா என்ன பண்ணும், தலைவனும் தலைவியும் பிரிஞ்சு இருக்கும்போது தலைவனுக்கும் தலைவிக்கும் துன்பத்தை தருமா. ஏன்னா அந்த சித்திரை, இந்த இன்னைக்கு நமக்கு சித்ரா பௌர்ணமி தானே, அந்த உண்மையிலே காதலர்களுக்கு உண்டான நாள் என்னன்னா சித்திரை, சித்ரா பௌர்ணமி தான். முக்கால்வாசி இந்த கடற்கரை ஓரங்கள்ல, ஆத்து ஓரங்கள்ல அந்த இன்பமா ஒரு கட்டு சாதம் கட்டி கொண்டு இதெல்லாம் வந்து செய்து கொண்டு, கட்டமுதுன்றது நம்மளோட திருமுறைகளை பண்டை காலத்து இது, இந்த கட்டமுது எடுத்து இது பண்ண இருக்கக்கூடிய நாள். அந்த மாதிரி என்னன்னா இப்ப இவரே துன்பத்துல இருக்கார். ஆர்த்தி, ஆர்த்தின்னு யாருக்கா பேர் இருக்கா? ஆர்த்தின்னா துன்பம்னு அர்த்தம். ஆர்த்தி கண்டும் நானே துன்பத்துல இருக்கேன், பேசாம விட வேண்டியதானே. அது இல்லாம என் மேல இவ்வளவு வெளிச்சத்தையும் இவ்வளவு வந்து நீ வந்து துன்பத்தை அணைக்கிறியே, நீ வந்து முன்னாடி உன்னை என்ன ஆண்டு கொண்டார் இல்லையா சுவாமி, அவரோட நே சடைமுடியில ஒரு நிலா இருக்குல்ல, தென்னிலா மலர்ந்த வேணியா திருநடம், அந்த நிலா மாறி இல்லையா? அந்த நிலா எப்பயுமே எனக்கு அமைதியும் சந்தோஷத்தை தான் கொடுத்த. நீ அந்த நிலா மாதிரி இல்லை, நீ வேற யாரோ. எனக்கு நான் ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கிறேன், என் தலைவியை பிரிஞ்சு நீ எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறேன்னு, நீ அந்த நிலா இல்லை அப்படின்னு நிலா கூட பேச ஆரம்பிச்சுட்டார். அடுத்து என்ன பண்ணுது, இந்த கடலோட காத்தும் அவங்களுக்கு ஒரு துன்பத்தை கூட, ஏன்னா கடற்கரை தானே முக்கியமா காதலர்களோட மெயினான இடம். அதனால என்ன பண்ணுதுனாக்கா, அங்கே வந்த கடல் கழ காத்து வந்த உடனே அந்த கடலை பார்த்து சொல்ற, நல்லா இருக்க போ, நீ என் சாமிக்கே விஷத்தை கொடுத்த, நீ எனக்கு மட்டும் நல்லதையா கொடுத்துற போற, இப்படித்தான் நீயும் துன்பம் பண்ணுவ அப்படின்னு கடலை பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டார். அடுத்து மேன்மேல் அழைத்தெழும் ஆழி, ஆழினா கடல், ஆழியே தடுத்து முன் என்னை ஆண்டவர் தாமுன கடுத்த நஞ்சு. எங்க சாமிக்கே நீ என்னத்தை கொடுத்த, சுட சுட இருக்கக்கூடிய நஞ்சை கொடுத்த நீயே, அப்ப நீ வந்து உன்னோட கையால எனக்கு என்னத்தை கொடுப்ப, எனக்கும் துன்பத்தை தான் கொடுப்ப.
எடுத்து தள்ளுவேரு.
என் செய்யாய், உனக்கு வெக்கமும் இல்லை பயமும் இல்லை, நீ இதை தான் பண்ணுவ அப்படின்ற. அடுத்தது தென்றல் வருதான். அந்த தென்றல் வந்து அதுவும் அவங்கள வந்து துன்பப்படுத்துதான். இப்ப சொல்றாரு, மத்தவங்கெல்லாம் பரவாயில்ல, தென்றல் எங்கேருந்து வந்தது?
ஒரு மலை பொதியில வந்து மலை மலைந்தார்
பொதிய மலை உச்சியிலே புறப்படும் தென்றல். பொதிய மலையிலேருந்து பிறந்துச்சு. எங்க வளர்ந்தது? அகத்தியர் தமிழ் படிச்சு வளர்ந்தது.
வளர்ந்துச்சு.
இந்த இது மரம் அறம் படிச்ச நீ தென்றல் நீ மரம் பண்ணலாமா? எனக்கு துன்பத்தை கொடு. அவங்கெல்லாம் துன்பத்தை கொடுத்தா பரவாயில்ல, நீ கொடுக்கலாமா? நீ எங்க பிறந்த? பொதிய மலையில பிறந்த, தமிழ் படிச்சு வளர்ந்த, நீ மரம் பயின்றது அறம் தானே பயின்ற, நீ மரம் பயின்றது எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். பிறந்தது எங்கள் பிரான் மலையத்திலே, அது பொதிய மலையில. சிறந்து அணைந்தது தெய்வ நீ நாட்டில், அங்க சோழ நாட்டுக்கு நீ வந்துட்ட. புறம்பனைத்தடம் பொங்கழல் வீசுற, இப்படி என் மேல சூடா இருக்க ஒரு அலைய வீசுறதுக்கு மரம் பயின்றதை நீ எங்க பயின்ற நீ இப்ப இதெல்லாம் அப்படின்னு தமிழ் மாருதத்தை கேட்கிறார். இன்ம தன்னும் நிறைய சொல்லிட்டு இருக்காராம். இதோட நம்ம சாமி தேவசேகர பெருமான் நிறுத்திட்டாங்க. இன்ன தன்மையும் பின்னும் இயம்புவான் மண்ணு காதலனாகிய வள்ளல்பால் தம் அருள் பெறல் நெஞ்சு தயங்கப்போம் அன்னம் மன்னவள் செய்கை அறையும். ஏன் சுவாமி நிறுத்திட்டீங்க, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன், நாங்க கேட்கிறோம்னா. இருங்க வாங்க, இந்த பரவையார் போனாங்களே அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்ப்போம் வாங்க அப்படின்னு நம்மளை கூட்டிட்டு போறாங்க. நம்ம போவோம். அப்போ வரும்பொழுது எப்படி வந்தாங்க அம்மா? பரவையார் அம்மா வரும்போது எப்படி வந்தாங்க?
வாய்
ஆஹ் இல்ல இல்ல எப்படி வந்தாங்கன்னு சொன்னேன்.
வாய் கடந்து
அவங்களோட சிலம்பு என்ன சொல்லிட்டு வந்தது?
மூன்று உலோகத்தையும் படுத்தணும்னு அப்ப அவங்களோட சிலம்பு ஆர்க்க ஆர்க்க சல் சல் நடந்து வந்தாங்க. பூமியை அடிமைப்படுத்திட்டேன், வானத்தை அடிமைப்படுத்திட்டேன், நாகலோகத்தை அடிமை. இப்போ வரும்போது அப்படி வந்தாங்க. அது காதல் படுறதுக்கு முன்னாடி. இப்ப காதல் வந்துருச்சு. எப்படி வந்தாங்களாம்? கணம் கொண்ட மணிகண்டர், அந்த மேகம் மாதிரி இருக்கக்கூடிய நம்மளோட சிவபெருமானோட மணிகண்டரோட கழல் வணங்கி கணவனை முன்ப அந்த வணங்குறதுக்கு சுவாமி என்ன பண்ண போறாரு? அன்னவரை என் கணவர் ஆவார், அவர் வந்து சொன்ன பரிசை தொழும்பாய் பணி செய்வோன்னு சொல்லிட்டு வணங்கியிருக்காங்க. அப்ப அவர் என்ன பண்ண போறாரு? கணவரை கொடுக்க போறார். இனங்கொண்ட அந்த பெண்களோட சேர்ந்து என்ன பண்றாங்களாம், வராங்களாம். வந்துட்டு எய்து பெறும் காதலோடு தனம் கொண்டு தளர்மரங்கள் பரவியும் வன் தொண்டர்பால் தனித்து சென்ற மனம் கொண்டு வரும் பெரிய மயல் கொண்டு தன்மணி மாளிகை சார்ந்த அம்மா வராங்க. ஆனா என்ன பண்ண, மனசு எங்க போயிட்டான்? அவர்கிட்ட, நம்பி சுவாமி கிட்ட மனசை கொடுத்துட்டு தனியாவே வந்துட்டாங்களாமா. அந்த அவங்களோட மாளிகைக்கு வந்துட்டாங்க. சீரடி மேல் நூப்புறங்கள் அறிந்தனப்பில் சிறிதளவே ஒலிப்ப. முன்ன எப்படி ஒலிச்சுது? கணீர் கணீர்னு ஒலிச்சுதான். இப்ப என்ன பண்ணுதான், அவங்களோட மனசு தெரிஞ்ச மாதிரி மெதுவா, அப்ப நட என்ன ஆயிடுச்சு, தளர்ந்துருச்சு, மெதுவா நடந்து வராங்க. அப்ப சீரடி மேல் நூப்புறங்க, நூப்புறங்கன்னா அந்த கொலுசு சொல்றோம் இல்லைங்களா, பாத கொலுசு, சலங்கை, இதெல்லாம் நூப்புறம்னு சொல்றது. அணிந்தன தெரிஞ்ச மாதிரி அது மெதுவா நடக்குதாம். வேற ஒருவர் வேணா யார்கிட்டயும் பேசவே இல்லை, கலகலன்னு யார்கிட்டயும் பேசவே இல்லை. மெல்லடி ஒதுங்கி மெதுவா ஒதுங்கி என்ன பண்றாங்க, மாளிகை மேல பால்கனின்னு இருக்கும் இல்லைங்களா, மாளிகை மேல அங்க போயிட்டு அழகான மரகத தூணாலான அந்த சிட் அவுட்லாம் சொல்றோம் இல்லைங்களா, நம்ம வேதிகைன்னா சிட் அவுட்னு சொல்றோம், அது மாதிரி இருக்கக்கூடிய அங்கே ஒரு அழகான பொன்னாலான ஆசனம் இருக்கு. அதுல போயிட்டு அப்படி வந்து அப்படி தனியா இருந்துக்கிறாங்க. அப்போ என்ன பண்றாங்க, மொத்த சேடி பெண்களும் போனதுக்கப்புறம் ரொம்ப நெருங்கின தோழிகள் மட்டும்தானே இருப்பாங்க. மற்ற தோழிகள் எல்லார்ட்டையும் பேச முடியாததை பேசக்கூடிய நெருங்கின தோழிகள் இருப்பாங்க இல்லையா. அவ்வளவில் சேடிதான் அங்க இருந்த சேடி பெண்ணை நோக்கி, நம்ம ஆரூர் பெருமானார் வணங்க போனோம்ல, அப்போ ஒருத்தர் எதிரில் வந்தாரே அவர் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. இப்பதான் ஆரூர் ஆண்ட மையுறவு கண்டவரை நாம் வணங்கப்போம் மருகு, எதிர் வந்தவர் யார், நம்ம முன்னாடி எதிரில் வந்தாங்களே அது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, முன்னாடி அவங்க சொன்னாங்கல்ல பற பேர் பறவை தேவலோகத்து இருக்கும் கெட்ட எட்டாத ப-, பறவைன்னு சொன்னார் இல்லையா, அங்க ஒருத்தர் தோழர். இந்த அம்மா தோழி என்ன சொல்றாங்க, இவ்வுலகில் அந்தணராய் இருவர் தேடு ஒருவர் தாம் எதிர் நின்று ஆண்ட சைவ முதல் தொண்டர் தம்பிரான் தோழனார் நம்பி என்றார். அம்மா சொல்றாங்க, என்ன சொல்றாங்கனாக்கா, இந்த, இந்த உலகத்துல வந்து யாராலையும், அ, சாமியை பார்க்க முடியாது, அப்பேற்பட்ட சாமி எதிரில் வந்து வழக்காடி நீ என்னோட அடிமைன்னு ஆண்டதோட மட்டும் இல்லாம என்னோட தோழர்னு சொல்லி க-, சொன்னாரு. அவர் தான் சைவ முதல் தொண்டர். ஏன்னா திருத்தொண்ட தொகையை அவங்க தான் அருள போறாங்க. சைவ முதல் தொண்டர் யாருனாக்கா நம்மளோட நம்பி சுவாமி தான். அவங்க தான் நம்ம பிள்ளை பெருமானாரை முதல்ல சொன்னாலும் சைவ முதல் தொண்டர்ன்ற பேரு நம்மளோட பெருமானாருக்கு தான். சுவாமி ஆட்கொண்டதாலையும் அதே மாதிரி இந்த திருத்தொண்ட தொகை அருளினாலும் அவங்க தான் சைவ முதல் தொண்டர்.
பெருமையும் உரிமையும் பெற்றவர். அந்த சுவாமி கிட்ட பெருமையும் உரிமை பெற்றவர். சொன்ன உடனே எப்படி இருக்கும், நம்ம வரா அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், காதல் இன்னும் அதிகமாயிடுச்சாம். எம்பிரான் தமரவ என்னோட ச-, தலைவரோட ஃப்ரெண்டா ஆஹா அப்படின்னு அவங்களுக்கு என்ன முன்னம் வன்தொண்டர்பால் வைத்த மனக்காதல் அளவின்றி வளர்ந்து போங்க. ஏற்கனவே காதலிங்க எப்ப இருக்குது, இப்ப அளவு ஏன்னா அ-, அன்னவரே அடியாரை தானே கணவனா வேணும்னு கேக்குறாங்க.
சாமியார்.
அப்ப எம், அந்த அவரே அடியாரே இருக்கிறாருன்னொடனே அவங்களோட காதல் வந்து ரொம்ப பெருகி இருக்குதான். அப்ப நின்ற நிறை நாண முதலா குணங்களுடன் நீங்க உயிர் ஒன்றும் தாங்கி எல்லா குணமும் போனாலும் அந்த ம-, இப்ப தனிமையில இருக்கிறதால அந்த அச்சம் நாணம் எதுவும் இல்லாத சுவாமியை நினைக்கிறாங்க. நினைச்சதால அவங்களோட மன பாரத்தால உடல் பாரம் கூட தாங்க முடியலையா. மின் தயங்கு நுண்ணடியால் வெவ்விருத்து மென்னழிவு அப்படியே அந்த படுக்கையில அப்படி போய் விழுறாங்க. உடனே அங்க இருக்க சேடி பெண்கள்லாம் என்ன பண்றாங்க, சந்தன குழம்பெல்லாம் எடுத்து அவங்களுக்கு நிதம் செய்யக்கூடிய அந்த பணிவிடைகள், பன்னீர் தெளிக்கிறது, சந்தன குழம்பெல்லாம் எடுத்து செய்யறாங்க. உடனே அவங்க அதெல்லாம் எடுத்து அவங்க மேல வந்து செய்றாங்க. செய்யும் போது அதுக்குள்ள என்ன ஆயிடுதுனாக்கா அவங்களுக்கு அந்த மலர் படுக்கைய குத்துதான், மலர் அமளி துயில் ஆற்றார் வருந்தென்றல், அந்த தென்றல் பிடிக்கவே இல்லையா. மங்குள் வானில் நிலவு நிலவு அவ அங்கே அவருக்கு துன்பம் செய்த நிலவு இங்கே வந்து இவங்களுக்கும் துன்பம் செய்து நிறையாற்றம் பொறையாற்றார் நீர்மையோடும் கலவ மயில் என எழுந்து கருங்குழலின் பாரமற்றா கையலாகி இளையவித செந்துவாய் நெகிழ்ந்து ஆற்றாமைன்னு அப்படி இப்படி குழறி குழறி பேசுறாங்க. அப்ப வந்து அந்த பெண்கள்லாம் வந்து சந்தனத்தை தடவுடனே, ஐயோ என்ன பண்றீங்க, என்னோட மேனியில இந்த சந்தனம்லாம் சுடுதே, என் மேனியில நீங்க இதெல்லாம் தடவ தவிரீர் தவிரீர் அப்படின்னு சொல்றாங்களாம். சொன்ன உடனே அஹ், அப்புறம் சொல்றாங்க, வந்திலங்கு உளவும் நிலையம் விரையார் மலையா மலை யானிலமும் எரியாய் வருமாள் அந்தன் புனலும் மரமும் விரமும் சடையான் அருள் பெற்று உடையார். நீங்கெல்லாம் இதை எல்லாத்தையும் சொல்றீங்க, இந்த பொதிகையிலேருந்து வந்த தென்றல் எனக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு. இந்த அந்தன் புனல் கங்கையும் யார் என்ன வச்சிருக்காரு, அறமும் கங்கையும் பாம்பையும் சடை மேல வச்சிருக்க சடையானாகிய அவரோட அருள் பெற்று இருக்கக்கூடிய தம்பி தோழர் வந்து எனக்கு எந்த இதுவும் அவருக்கு அவருக்கு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது, அதனால அவர் வந்து எங்களுக்கு அருள் பண்ணவே இல்லை அப்படின்ற. புலரும்படி அன்று இரவு என் அளவும் பொறையும் நிறையும் தரியா. அந்த பொழுது இந்த இரவு வந்து இவ்வளோ நீட்டா இருக்குது, இந்த இரவாவது போய் தொலைதா, அதுவும் போக மாட்டேங்குது, இந்த இரவு இருந்து என்னை கஷ்டப்படுத்துது அப்படிங்கிறாங்க. புலரும் தனமும் மனமும் வினையின் ஒருவன் அளவு. ஏன் இப்படி வந்து எல்லா இருக்கிற எல்லா துன்பத்தையும் சுவாமி எனக்கே கொடுக்குறாரு, இது என்னத்துக்கு இப்படி எனக்கே கொடுத்து கஷ்டப்படுத்துறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. பெருவாழ் உரையிற் பலரும் புரியும் துயர்தான் இதுவோ படைமன் மதனார் புடை நின்ற கா. இந்த மன்மதனும் என்னோட மனதிலேருந்து போக மாட்றா. அலரும் நிலவும் மலரும் முடியார். அப்ப அழகு ம-, ம-, பூத்திருக்கக்கூடிய நிலாவும் மலரும் ஆ, க-, வச்சிருக்கக்கூடிய பெருமான் சிவபெருமான் அருளனாதான் இது முடியும், அவரே அறியார், அவருக்கு தான் என்னோட துன்பம் தெரியும். எல்லாமே சாமி கிட்ட தான் சொல்றாங்க பாருங்க. அதுதான் அந்த மற்றவர்களுக்கும் இந்த, இந்த காதல் இ-, இ-, உலகத்துல இருக்க எல்லா மக்களுக்கும் உண்டானதுதான். ஆனா இதையே இவ்வளவு பெருமையா படிக்கிறோம், இதை தெய்வத்தன்மையோட தான் நம்ம படிக்கிறோம், ரசிக்கிறோம். காரணம் என்னன்னா எல்லாமே இறைவன் பால் தான் சொல்றாங்க, இறைத்தன்மையா தான் பாக்குறாங்க, இறைவன் பால் தான் சொல்றாங்க. காதலா இருந்தாலும் இறைவன்கிட்ட தான் சொல்றாங்க. அப்ப சொல்றாங்க, எனக்கு எங்க சாமி தான். இப்பயும் பசங்க என்ன பண்றாங்க, சாமியை இந்த பொண்ணை எனக்கு பார்த்து கொடு அப்படின்னு போய் வேண்டிக்கிறாங்கல்ல, இதுல இருந்து வர்றதுதான் அந்த மாதிரி. தேரும் கொடியும் இடையும் திருவாரூர். அப்ப என்ன தேர்ல வரக்கூடிய பெருமானாரே, கொடிகள்லாம் நிறைந்திருக்க திருவாரூர் பெருமானாரே, நீ இல்லைன்னா என்னோட துயரத்தை யார் அறிய முடியும்? அவர் தானே மனசுல இருக்கார். அடிகேல் அடியேன் அயரும் படியோ இதுதான் நீரும் பிறையும் பொறிவான் அரவின் நிறையும் நிறைவன் தலையின் புடைய ஊரும் சடையீர் விடைமேல் வருவேன் உமது அன்பில். உன்னோட அன்பு இல்லாதவங்க போய் நான் கஷ்டப்படலாமா? உங்களோட அன்பு இல்லாதவங்க, சாமியோட அன்பு இருக்கவங்க என்ன பண்ணும்? நாங்கள் சந்தோஷமா இருக்கோம். உங்க அன்பு இல்லாத மாதிரி நான் இப்படி கஷ்டப்படலாமா? நீங்க தான் இதை பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரிலாம் நிறைய அம்மா வந்து சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் இவ்வளோ தூரம் நம்பி சாமியும் பரவையார் அம்மையாரும் சொன்னதுக்கப்புறம் சாமி பொறுப்பாரா என்ன? அவர் என்ன பண்ணிட்டார்? அம்மா உட்காருங்க போலாம், உட்காருங்க உட்காருங்க போலாம். திருவாரூர் வாழ் பெருமான் அடிகள் அவர் என்ன பண்றாரு? என்று இன்னவே பலவும் புகழும் இருளார் அகலச் சுருள் ஓதியையும். இந்த பெண்கள் அந்த அழகான குழல் போட்டு இருக்கக்கூடிய இந்த அம்மையாரோட புலம்பலையும் நம்பிசாமியோட புலம்பலையும் கேட்டுட்டு சாமி என்ன பண்ணிட்டாரு? க வந்து அருள்வான் அருள், அவர் அருளாத இருப்பாரா? அருளும் வகை யார் நினைவார்? சென்று உம்பர்களும் பணியும் செல்வ திருவாரூர் வாழ். இப்ப இந்த திருவாரூர்ல இருக்க எல்லார் கனவுலையும் போயிட்டாராம் சாமி. எல்லார்ட்டையும் போயிட்டு அன்று அங்கு அவர் மன்றலை நீ செய்யும், நீ போயிட்டு என்ன பண்ணும், பறவையாருக்கும் நாங்க சங்கிலியா பறவையாருக்கும் நம்பி ஆரூரருக்கும் திருமணம் செய்து வைங்கன்னு எல்லார் கனவுலையும் போய் சொல்லிட்டார். சரி, சொன்னதோட ஆச்சா. மண்ணு புகழ் நாவலர்கோன் மகிழ. இவர் கவலையிலே இருப்பாரு, நாளை காலையில வரைக்கும் கவலையில இருப்பாரு. அதனால உடனே என்ன பண்ணார், நம்பி சுவாமியோட கனவுக்கு போயிட்டார். மங்கை பறவை தன்னை தந்த, அப்பா நீ கவலைப்படாத, மரம் மங்கை பறவையை உனக்கு தந்துட்டோம், இன்ன வகை நம்ம அடியார், நான் இதை இதை போய் எல்லா அடியார் கனவுலையும் சொல்லிட்டேன், அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி வந்து போயிட்டாராமா. பொறுமா பொன்னின் புரிப்புன் சடையன் விடையன் பொறுமா கரையின் முருவை புனைவான் அண்ணன் அடையால் பறவைக்கு அணி. அப்ப இதை சொல்லிட்டாரு. அம்மா கவலைப்பட்டுட்டு இருக்காங்களே, அம்மாவோட கனவுக்கும் வர்றாரு. கனவுல வந்துட்டு என்ன சொல்றாரு, அணியது ஆரூரன் பால் மனம், உனக்கும் திருவாரூரனுக்கும் கல்யாணம் எப்போ அணியது, இப்போ உடனே, ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆறு மாசம்லாம் கிடையாது, உடனே கல்யாணம். விடிஞ்சா மதியானம் பார்த்தாங்க, ராத்திரியெல்லாம் கவலைப்பட்டாங்க, விடிஞ்சா கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா விடிஞ்சா கல்யாணம் புடி பாக்கு வெத்தலைய, அணியது ஆரூரன் பால் மனம் அப்படின்னு சொல்லிட்டு அருள் பண்ணிட்டார். சுவாமி அருளுன்னு நினைச்சா அதுக்கு என்ன காலமா நேரமா என்ன தாழ்த்துவாரா என்ன? கொடுக்கறதுலையும் அவர் கொஞ்சமா கொடுக்க தெரியாது, அருள் பண்றதையும் உடனே பண்ணிடுவார். அவர் அவ்வளோ நல்லவர், ரொம்ப நல்லவர்னு வச்சுக்கோங்களேன்.
கருணை
காமத்துயரில் கவர்வார் நெஞ்சில் கரையின் இருளும் கங்குல். அப்ப என்ன பண்ணாங்க, இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டாங்க, கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்ப காலையில இருள் போச்சு, காலையில சூரிய ஒளி வருது. அதே மாதிரி இவங்க மனசுல இருக்க கவலையும் போய் என்ன பண்றது, ஆனந்தம் வந்துருச்சு. ஏன்னா மறுநாள் கல்யாணம்ன்றதால. கங்குல் கழிப்போம் யாமத்து இருளும் புரள கதிரோன் எழுகாலையில் வந்து அடியார் கொடி. உடனே காலையில சூரியன் வந்துட்டான், எப்பா நம்ம கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், நம்ம பாட்டுக்கு லேட்டா போகக்கூடாதுன்னு அவன் வந்துட்டாக்க. அப்போ சேமத்துணையாம் அவர் பேர் அருளை தொழுதே என்ன பண்றாங்க, அங்க சுவாமியோட அருளை தொழுது திருநாவலர்கோன் மகிழ, நம்மளோட நம்பி சுவாமி கேட்ட மாதிரி மகிழ தாம குழலம்பா குழலால் பறவை வதுவை தகு நீர்மையில் நிகழச் செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் உட அப்படியே ஒரே வரியில முடிஞ்சு பாருங்க. நம்ம வந்து அந்த சேமத்துணையா சுவாமி என்ன பண்றாரு, அம்மையார உடனே விடிந்த உடனே அடியார் பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து நம்மளோட நம்பி சுவாமிக்கு திருமணத்தை நிகழ்த்தி வைக்கிறாங்க. இன்னும் நம்மளும் வந்து நம்ம நம்பி சுவாமிக்கு இந்த இது பாவனையா நம்மளும் இன்றைக்கு இந்த படிச்ச அந்த நிற நிகழ் நிகழ்வு காரணமா அந்த நினைவாக நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல இன்னைக்கு சுவாதி நம்ம நம்பி சுவாமிக்கு ரொம்ப பிடித்த நட்சத்திரம், அவர் திரு திருவடியை அடைந்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் நம்ம ஒரு ச இது ஒரு திரு கல்யாணம் நம்ம வீடுகள்லையும் எல்லா வீடுகள்லையும் இல்லங்கள்லையும் நிறைய திருமணம் வரணும், நங்களை மங்களங்கள் பெருகணும்னு நினச்சி அந்த ஒரு சாஸ்திரமாக அந்த விழாவை நாம் செய்து கொண்டாடுவோமாக. திருச்சிற்றம்பலம். பண்ணி கல்யாணம் டைம்ல எழுந்துட்டீங்க, அதனால இனிமேல் அது எப்படி நான் சொன்னேன்ல, நம்ம முன்னாடி ஓலை கொடுத்து ஆடும்போது அவங்க கல்யாணத்தை எவ்வளோ பெருசு செய்துட்டு இருந்தாங்க. இங்கே ரெண்டே வரி தான். அதே மாதிரி தான் சங்கிலியார் திருமணமும் ரெண்டு இவ்வளோ மகிழ மரத்துக்கு போ, அங்கே போய் இங்கே போய் எவ்வளோ பண்ணுவார். கடைசியில் ஒரே வரி ஒரே பேராகிராஃபில் முடிஞ்சிடும் திருமணம். அடியார்கள் திருமணத்தை நிறைச்சி வச்சிருவாங்க. திருச்சிற்றம்பலம். எப்படி இருந்தது திருமண நிகழ்வு? எல்லாம் ஒரு மலர்ச்சியாவே இல்லையா? ரொம்ப டயர்டா கல்யாண வீட்டு வேலையெல்லாம் மொத்த பேரும் நான் ஒண்டியே தானே செய்தேன்ற மாதிரி கவலைப்பட்டுட்டு உட்காந்துருக்குறீங்க. ஒரு சந்தோஷமா இல்லையே? நல்ல பல்ல காட்டுங்க. அந்த லோகத்துக்கு போயிட்டீங்களா? இப்ப இந்த லோகத்துக்கு வாங்க.